இன்றைக்கி பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். ஒரு கப் சிவப்பரிசி எடுத்திருக்கேன். அது எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி உளுந்து அரை கப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வாழைப்பழம் இதையும் அரைச்சி மாவோடு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நமக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே அரை மணி நேரம் வச்சிடலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நான் குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுக்க போகிறேங்க. நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.